முற்றிலும் இலவசம். புரிஞ்சுக்கலாம். உங்களை நான் ஒரு மியூசிக் டைரக்டராகவே மாற்ற போகிறேன். உங்களுக்கு சாங் அழகாக கிரியேட் பண்ணி கொடுத்துரும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். நம்மளோட ஏம் என்னன்னா, புது சப்ஸ்கிரைபரும் ப்ளஸ் வந்து மானிட்டேஷனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற உறவுகளையும் நம்ம கையோட கூட்டு போகிறது தான் நம்மளோட ஏம். அதுபடி நம்ம என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புது சாங்கை எப்படி எந்த விதமான மியூசிக் டைரக்டருடைய ஹெல்ப்பும் இல்லாமல், எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லாமல், ஃப்ரீ, அதுவும் ஃப்ரீயாக நம்ம எப்படி ஒரு புது மியூசிக்கை வந்து புது சாங்கை வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம், அதுவும் மொபைலை பயன்படுத்தி க்ரியேட் பண்ண போகிறோம் வெறும் அஞ்சே நிமிஷத்தில் அப்படின்றத நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு எந்த விதமான காசும் நீங்கள் கட்ட வேணாம், முற்றிலும் இலவசம், புரிஞ்சுக்குங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, புதுசாக வந்திருக்கிற உறவுகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களை நான் ஒரு மியூசிக் டைரக்டராகவே மாற்ற போகிறேன், சரிங்களா? அதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரெண்டே ரெண்டு ஆப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ChatGPT அப்படின்ற ஒரு ஆப்பும் Suno A I அப்படின்ற ஒரு ஆப்பையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ அதோட டிஸ்கிரிப்ஷன் வேணால் நான் சேனலில் கொடுக்குறேன், இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ChatGPT, Suno A I இந்த ரெண்டு ஆப்பையும் டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இப்போது ChatGPT-யை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி அதில் வந்து நமக்கு வந்து சாங் வேணும், ஒரு லவ் சாங்கோ இல்லை வந்து ஒரு சேட் சாங்கோ இல்லை குழந்தைங்க எஜுகேஷன் சம்மந்தமாக எந்த சாங் வேணாலுமே அந்த டைப் பாக்ஸில் நீங்கள் சார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் சார்ட் பண்ணிடலாம். சார்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி சாங் வேணும்னு சொல்லி நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாங்கை வந்து அது க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ என்ன சேட் சுச்சுவேஷன் இல்லை வந்து ஹாப்பி சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் அதில் ஃபீட் பண்ணலாம். ஃபீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாங் அழகாக க்ரியேட் பண்ணி கொடுத்துரும்.
கிளிக் பண்ணிக்கோங்க.
அதாவது வரிகளை எழுதி கொடுத்துரும்.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு
அந்த வரிகளை நீங்கள் காப்பி பண்ணணும். காப்பி பண்ணி Suno A I ஆப்புக்கு நீங்கள் உள்ளே போங்க.
வந்துச்சா? இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சுனோ ஏஐ ஆப்புக்கு போகிறோம்.
உள்ளே போயிட்டு அதில் வந்து க்ரியேட், அதில் வந்து நம்ம உள்ளே போயிட்டு நம்ம காப்பி பண்ண அந்த லெட்டரை அதில் வந்து பேஸ்ட் பண்ணணும்.
சுனோ ஏஐ ஆப் உள்ள போயிட்டு கிளிக் பண்ணிட்டீங்களா?
பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மேல் வாய்ஸா இல்லை ஃபீமேல் வாய்ஸா இல்லை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃப்ளூட்டு கொடுக்கணும், ட்ரம்ஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி நீங்கள் எது கொடுக்கணுனாலும் நீங்கள் அதில் ஃபீட் பண்ணிக்கலாம். ஃபீட் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரியேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாங் க்ரியேட் ஆகிடும். வெறும் ஃப அஞ்சு நிமிஷம் கூட கிடையாதுங்க, க்ரியேட் பண்ணிவிடும். ஸோ அதை உங்களுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக பண்ண அந்த சாங்கை உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன், கேளுங்க.
இதோ உனக்கான ஒரு இனிமையான தமிழ் காதல் பாடல் வரிகள். பாடல் உன்னாலே என் உலகம், உன்னாலே என் உலகம் மாற்றிவிட்டாய். உன் பார்வையில் என் கனவுகள் வார்த்து விட்டாய். உன் சிரிப்பில் என் உயிரே சஞ்சாரம் செய்.
டவுன்லோட் பண்ணி உங்களுடைய வீடியோஸில் நீங்கள் போட்டுக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிள். இந்த ரெண்டு ஆப் இருந்ததுன்னா நீங்கள் அஞ்சே நிமிஷத்தில் எங்கேயுமே போகாமல் வீட்டிலே நீங்கள் வீடியோவை, அதுவும் சாங் சாங்கை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் க்ரியேட் பண்ணிடலாம். சிம்பிளான விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இந்த வீடியோஸில் இந்த இந்த சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களும் க்ரோத் ஆகட்டும். நன்றி உறவுகளே, thank you.